வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் கட்டுப்பணத்தை செலுத்திய நால்வர். தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டுக்கு ஆதரவில்லை. நாட்டில் பாதுகாப்பை பலப்படுத்த பணிப்புரை. கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கு புதிய வழிமுறை. நாட்டில் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடத்துவதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு எதிர்வரும் பதினைந்தாம் திகதி கோரப்பட உள்ளது. குறித்த தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை இன்று முதல் செலுத்த முடியும் என அந்த வர்த்தமானி அறிவித்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க உள்ளிட்ட நால்வர் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்திரத்ன ஆகியோர் சுயாதீன வேட்பாளராகவும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் சார்பில் இருவரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஆதரிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்துரைத்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் என்பவர் ஒரு சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துவராக இருக்கக்கூடாது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த ஒரு வேட்பாளரும் சகல சமூகத்திற்காகவும் முன்னிலையாக வேண்டும். இந்நிலையில் ஒரு சமூகத்தினரை மாத்திரம் மையப்படுத்தி வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை ஆதரவிக்க இல்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைவரிடமும் பாதுகாப்பை சிறந்த முறையில் உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுவித்துள்ளார். பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரின் ஆலோசனை குழு நேற்று நாடாளுமன்றத்தில் கூடிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பு மற்றும் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. W W W dot immigration dot G O V dot L K என்ற இணையதளத்தினூடாக இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு முற்பதிவு செய்து கொள்ள முடியும். இது தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விடுவித்துள்ள அறிவித்தல் கீழே இணைக்கப்பட்டுள்ளது.
ஒரு மில்லியன் புதிய தொழில் முனைவோரை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சன் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் ஹம்பகா கனேமுல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வணிக முகாமைத்துவம், கணக்கியல் மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். புதிய படைப்பாளர்களுக்கு உரிய இடத்தை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். புதிய தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிக்க சாதாரணமான செலவுகளுக்கான அணுகலை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். பட்டப்படிப்பை முடித்தவுடன் அரசு துறைகளில் வேலை தேடி அரசியல் நட்பு வட்டாரங்களை ஏற்படுத்துவதற்கு பதிலாக ஒவ்வொரு பிள்ளைகளும் சொந்த காலில் நிற்பதற்கு தேவையான தன்னம்பிக்கை மிக்க சூழலை உருவாக்கி தருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது குறிப்பிட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் நானூற்றி ஐம்பது கிராம் நிறையுடைய பான் ஒன்றின் விலை பத்து ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஏனைய வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை இடம்பெற உள்ளதாக அரசியல் சபை கூட்டத்தின் போது எட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் அரசியல் சபை கூட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் மொத்த மருந்து தேவையில் தொண்ணூறு சதவீதத்தை எதிர்வரும் ஆண்டிலிருந்து உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் பயன்படுத்தப்படும் இருநூறுக்கும் மேற்பட்ட மருந்து வகைகள் தற்போது உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த தொகை மொத்த மருந்து தேவையில் இருபத்தி ஐந்து சதவீதமாகும். இதற்கிடையில் மருந்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. உடலில் விஷம் கலப்பதால் வருடத்துக்கு சுமார் ஆயிரம் பேர் வரை உயிரிழப்பதாக தேசிய வைத்தியசாலையின் விஷ தகவல் நிலையத்தின் பிரதானி வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அரச தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உடலில் விஷம் கலந்ததன் காரணமாக வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுபவர்களை காப்பாற்ற வைத்தியர்கள் முயற்சிக்கின்றார்கள். எனினும் உடலில் கலந்த விஷம் என்ன என்பது தொடர்பில் அறியாததன் காரணமாகவே அவர்களுக்குரிய சிகிச்சைகளை உடனடியாக வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவர்கள் உயிரிழப்பதாக தேசிய வைத்தியசாலையின் விஷ தகவல் நிலையத்தின் பிரதானி வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து நாட்களில் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கத்தார், நியூசிலாந்து, மலேசியா, ருமேனியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நிதி மோசடி ஈடுபட்ட குழுவில் ஐந்து பெண்களும் அடங்குவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கிரிக்கெட் அணியின் வேக பந்து வீச்சாளர் பினுர பெர்னாண்டோ சொகையின காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் அவர் இந்திய அணிக்கு எதிரான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய அணிக்கு எதிராக தொடரில் பினுர பெர்னாண்டோவுக்கு பதிலாக ரமேஷ் மெண்டிஸ் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி மூன்று இருபதுக்கு இருபது மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாட உள்ளது. இதன்படி இரு அணிகளும் மோதும் முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஆரம்ப விழா நடைபெறுவதற்கு சில மணி நேரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் பிரான்சில் அதிவேக தொடருந்து மார்க்கத்தில் தொடர் தீப்பரவல் சம்பவம் பதிவாகியுள்ளது. இது இணையதள வலையமைப்பினை முற்றாக முடக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட பாரிய தாக்குதல் என தொடருந்து நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது திட்டமிடப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதல் என பிரான்சின் போக்குவரத்து அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இச்சம்பவம் காரணமாக எட்டு லட்சம் தொடருந்து பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து சேவைகளில் வழமைக்கு திரும்பும் வரை தொடருந்து நிலையங்களுக்கு அப்பால் செல்லுமாறு பயணிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீர மற்றும் வீராங்கனைகளை விசேட மிதக்கும் படகுகள் மூலம் விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.